மகன் மகள் ரெண்டும் பிறக்கிற போது. ஆனா முதல்ல குழந்தையா பிறக்கிற போது எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டா, குழந்தை பிறக்குது, குழந்தை தான், ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையாங்கிற பேதமே கிடையாது. நம்முடைய சமய இலக்கியங்களையும் சரி, சராசரி இலக்கியங்கள்லையும் சரி, குழந்தைக்கு தொட்டில் போடுறது, குழந்தைய கொஞ்சறது, குழந்தையோட்ட முத்தம் கேட்கறது, இதுலெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சந்தோஷம்தான் மிச்சமாகுது. திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ்னு ஒண்ணு இருக்கு. முருகனை வந்து முத்தங்குடு அப்படின்னு பகழிக்கூத்தர் அப்படிங்கிற ஒரு பெரியவர் பாடுறாரு. எத்தனை மொழி அடுக்கிறார் தெரியுமா? கத்தும் தரங்க கடல் எரிய கடுஞ்சூல் உழைந்து வாலுகத்தில் கான்ற மணிக்கு விலையுண்டு, தத்தும் கரட விகடதட தந்தி பிறைக்கூன் மறுப்பில் வளர் தரளம் தனக்கு விலையுண்டு, கொத்தும் சுமந்த பசுஞ்சாலி குளிர்முத்தினுக்கு விலையுண்டு, கொண்டல் தரும் நித்திலம் தனக்கு கூறும் தரமுண்டு முருகா நின் கனிவாய் முத்தம் தனக்கு விலையில்லை முருகா முத்தம் தருகவேந்தர். மற்ற எல்லா முத்துக்கும் விலை இருக்கு. இந்த முத்து இவ்வளவு விலை, கரும்பு முத்து என்ன விலை, நெல் முத்து என்ன விலை, எல்லா முத்துக்கும் விலை இருக்கு. ஆனா நீ ஓடி வந்து ஒரு முத்து கொடுக்குறியே, அந்த முத்துக்கு விலை இருக்கா அப்படின்னு கேட்கிற. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையிலேயே சந்தோஷம் என்ன அப்படின்னா, வறுமையில இருந்தா கூட நமக்குன்னு ஒரு குழந்தை பிறந்து நம்மள அப்பா அம்மா அப்படின்னு அழைக்கிற போது வருகிற ஆனந்தம் கோடி கொடுத்தாலும் வராது. அப்போ குழந்தையே ஆனந்தம் தான். அந்த ஆனந்தத்துக்கு என்ன பேர் தெரியுங்களா? குழந்தை கொடுக்கிற ஆனந்தத்துக்கு சுதானந்தம்னு பேரு. குழந்தை கொடுக்கிற ஆனந்தத்துக்கு சுதானந்தம்ங்கிற மாதிரி கடவுள் கொடுக்கிற ஆனந்தத்துக்கு சதானந்தம்னு பேரு. பெர்மனன்ட் மகிழ்ச்சி சதானந்தம். அதனால முதல்ல ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைங்கிற வித்தியாசம் எல்லாம் கிடையாது. பிறக்கிற போது ஒண்ணு, முதல் குழந்தை மகிழ்ச்சியை தரும். Point number 1. ஒரு காலத்துல நம்ம பெரியவங்க எல்லாம் ஒரு 15 16 சர்வ சாதாரணமா வீட்டுல இருக்கும். எங்க வீட்லயே செல்லு போக மிச்சம் 6, செல்லு போக நடுவுல போயிருச்சு, போனது போக மிச்சம் 6. 8 பேரும் சண்டை போடுவோம். சாப்பிடும் போது கொள்ளும் போதெல்லாம் சண்டை எல்லாம் வரும். அதெல்லாம் இப்ப நினைச்சா கூட வேடிக்கையா இருக்கும். அவன் நிறைய காய் வச்சுக்கிட்டான், அவன் இது பண்ணிட்டான், எதுவும் நிறைய சண்டை போடுவோம். ஆனா இப்ப நினைச்சு பார்த்தா அதுல இருந்த மகிழ்ச்சி தனியா ஒரு ரூம்ல அடைச்சுக்கிட்டு இப்ப உட்கார்ந்துருக்கோம் பாருங்க. இல்ல, சண்டை போட்டாலும் அண்ணன் தம்பியோட இருந்த போது இருந்த மகிழ்ச்சி தனியா எல்லா வசதியோடையும் ஒரு வீட்டுல உட்கார்ந்தா இல்ல. அப்ப வீட்டுல குழந்தைங்கிறதே மகிழ்ச்சி. ஒரு அளவா இருக்கணும். ஒரு பஸ்ல ஒரு அம்மா 7-8 குழந்தைங்களை கூட்டிகிட்டு ஏறிச்சு. இந்த கண்டக்டர் சும்மா இருந்திருக்கலாம். ஏம்மா ஸ்கூல் பஸ் ரிப்பேர் ஆனார்.
அவர் ஸ்கூல்ல இருந்து வருது இந்த டீச்சர் நினைச்சிட்டு ஸ்கூல் பஸ் ரிப்பேரான்னு கேட்டார். உன் கண்ணில் கொள்ளிய வைக்க, எல்லாம் என் பிள்ளைங்க தானே கூட்டி வர்றேன். இந்த டிரைவர் சும்மா இருந்திருக்கலாம். அது என்ன மாநில மாநாடு நடக்குதா, குழந்தைகள் மாநில மாநாடு, வீட்டுல நீ பெத்ததா இருந்தாலும் ரெண்டு விட்டு விட்டு வரக்கூடாதான்னாரு. இப்போ அதே கொள்ளிய ஓன் கண்ணுல வைக்க, ஏன் வீட்டுல 3 விட்டுட்டு மிச்சம் தான் கூட்டியாந்துருக்காரு. நேரா ஒண்ணு ஓடியாந்து நான் உட்கார்ந்து இருந்த சீட்டு, நான் சொல்றது 30 வருஷத்துக்கு முன்னாடி பஸ்ல போற காலம், வந்து என் பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு இன்னொன்னு கூப்பிடுது, இங்க வாடி இங்க வாடி இங்க வாடின்னு கூப்பிடுது. நான் உடனே மெதுவா கேட்டேன், உன் பேரு என்ன பாப்பா அப்படின்னு. 12. 12ன்னா பேர் வச்சு கட்டுப்படி ஆகாதுன்னு எங்க அப்பா நம்பர் வச்சாருன்னு. கூப்பிடுறியா, அது என்ன நம்பர்னு? 12A. ஒரே பிரசவத்துல ரெட்டை. அவன் என்ன பண்ணுவான்? 12A. Sir ஒரு காலத்துல 16 17 பிள்ளைங்க ஒரு வீட்டுல இருக்கும். இப்ப நான் தருமபுரி போயிருந்தேன், அவற்றை கூட பிறந்தவங்க பரம்பரையில எவ்வளவு பேர்னு கேட்டா 16 பேர் அவங்களுக்கு. அப்படியெல்லாம் வாழ்ந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. இங்க கல்யாண வீட்லயே கொலையா தேங்காய் கட்டுவோம், கொலை கொலையா பாக்கு கட்டுவோம். ஏன்? நம்ம கூட்டம் கூட்டமா வாழறவங்க, கொலை கொலையா வாழ்வது நம்முடைய வாழ்க்கை. அதுதான் வாழைத்தாறு அப்படி. இதை நாம பயன்படுத்தும் போது என்ன சொல்றோம்? வாழைத்தார்னு சொல்றோம். சொல்லாதீங்க, வாழைத்தாறு அப்படிதான் சொல்றோம். வந்ததுக்கு ஒரு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போகணும்ல. தாறு அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட வரிசைன்னு அர்த்தம். அது பாருங்களேன், இந்த வாழை மரம் கொலை தள்ளும் போது அப்படியே பிஞ்சு விரல் மாதிரி டக்குன்னு அப்படி ஒரு சீப்பு வெளியே விடும். ஒழுங்குபடுத்தப்பட்ட வரிசைக்கு தாறுன்னு பேரு. தமிழ்ல வரிசை கெட்டு போயிருந்தா அதுக்கு என்ன பேரு? தாறு மாறா இருக்குதும்பா. தாறு மாறுபட்டால் தாறு மாறு. அப்ப வாழைத்தார் கட்டுறோம். ஏன்னா ஒரு சீப்புல 10 12 12 இருக்கும் பழம். அது மாதிரி கூட்டம் கூட்டமா நிறைய குழந்தைகளோடு வாழ்ந்தவர்கள் நம்முடைய பெரியவர்கள், நம்முடைய வாழ்க்கை முறை. காலம் என்னமோ கெட்டு போச்சு. இப்ப எனக்கு இருக்கிற வருத்தம் என்னன்னா, ஃபெர்டிலிட்டி கிளினிக் எல்லா ஊர்லயும் இருக்குது. எந்த ஊர்ல போய் பாருங்களேன், ரெண்டு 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 தெருவில் பாத்தீங்கன்னா 2 ஃபெர்டிலிட்டி கிளினிக் இருக்கும். ஏன் புள்ள பிறக்க மாட்டேங்குது, என்னெல்லாமோ நடந்து போயிருக்குது. குழந்தை பெறதே பெரிய விஷயமா இருக்கு. பொதுவா குழந்தைகள்னா மகிழ்ச்சி ஒண்ணு முடிஞ்சு போச்சு. ரிலிஜன்ல ஏதாவது சிறப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டா இருக்கு. ஆண் குழந்தைக்கு கொஞ்சம் ஏற்றம் இருக்கு. நம்ம இறந்து போயிட்டா நமக்கு காரியம் பண்றதுக்கு ஆம்பளை பிள்ளைக்கு உரிமை இருக்கு, அதனால ஆம்பளை பிள்ளை வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. இப்ப சில இடங்கள்ல பெண்களே பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்பா இறந்தா அப்பாவுக்கு நாங்க காரியம் பண்ணுவோம் அப்படிலாம் இருக்கிறாங்க. சோ அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இல்லாட்டி பேரம் பண்ணுவான் வச்சுக்கோங்க, காரியம் பண்றது பேரம் பண்ணலாம். ஆனா இலக்கியங்கள்ல போய் சமய இலக்கியங்கள்ல பார்த்தா ஆண் தெய்வங்கள் குழந்தையா இருந்த போது கொஞ்சினதும் சரி, பெண் தெய்வங்கள் குழந்தையா இருந்த போது கொஞ்சினதும் சரி, சிறப்பா தான் கொஞ்சிருக்காங்க. எந்த வேறுபாடும் இல்லை. நான் ஒவ்வொரு உதாரணம் சொல்றேன். கண்ண பெருமான தொட்டில்ல போட்டு ஆழ்வார் பாடுறாரு. எப்படி அந்த குழந்தைக்கு தொட்டில் போடுறார்? மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில்.
பேணி உனக்கு பிரமன் விடு தந்தான் மாணிக்குரளனே தாலேலோ வையம் அளந்தான் தாலேலோ. மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச்சிறு தொட்டில். தொட்டில் எவ்வளவு காஸ்ட்லி பாத்தீங்களா? மாணிக்கம், வைரம், வைடூரியம் இதெல்லாம் அந்த தொட்டில் இருக்கு. சார், இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்துட்டு போறேன். வாழ்க்கையில் தரித்திரம் தவிர்க்க முடியாது, வாக்கில் தரித்திரம் வரக்கூடாது. வாழ்க்கையில் தரித்திரம் தவிர்க்க முடியாது, வாக்கில் தரித்திரம் வரக்கூடாது. வாழ்க்கையில ஏதோ ஒரு வறுமை வரும். பாடுகிற போது கவிதையில என்ன தரித்திரம் இருக்குது? அதான் ஆழ்வார் பாடுறாரு பாருங்க, மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணிப்பொன்னால் செய்த வண்ணச் சிறு தொட்டில். இப்ப நீங்க யதார்த்த இலக்கியம்னு சொல்லி நம்ம வறுமைக்கு பாடணும்னா, கிழிந்த வேஷ்டி கட்டி கிளுகிளுப்பை அதில் கட்டி உடம்பெல்லாம் ஒரே கட்டி. நம்ம வறுமைக்கு பாடுறதா இருந்தா அப்படித்தான் நம்ம பாட முடியும். இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், இலக்கியங்கள்ல கற்பனையை குறைக்க கூடாது. மனசு விசாலமா இருக்கணும்னா பெரிய கற்பனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி ஆழ்வார் வளர்த்துக் கொள்ளுகிறார். மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச்சிறு தொட்டில். யாரு கொடுத்தா? உள்ளூர் ஆசாரி இல்ல. பேணி உனக்கு பிரமன் விடு தந்தார் மாணிக்குரளனே தாலேலோ வையம் அளந்தான் தாலேலோ. இது லிட்ரேச்சர்ல எடுத்தீங்கன்னா குழந்தையாக்கி தெய்வத்தை கொஞ்சன அழகு இருக்கு பாருங்க, அது ஒரு தனி அழகு. இப்ப நம்ம பிரச்சனைக்கு வரும் மனிதர்கள். அதே மாதிரி பெண் தெய்வங்களுக்கும் ஒரு குறையும் இல்லை. மீனாட்சி அம்மை கோயில்ல மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ்னு ஒரு நூலு குமரகுருபரர் பாடுறார். எப்படி பாடுறாரு? தொடுக்கும் கடவுட்பழம் பாடல் தொடையின் பயனே நரைபழுத்த துரைத்தீன் தமிழின் ஒழுகு நரும் சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உளக்கோயிற்கு ஏற்றும் விளக்கே வளர் சிமைய இமய பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே மதுகரம்வாய் மடுக்கும் குழற்காடு ஏந்தும் இளவஞ்சி கொடியே வருகவே மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருகவே. இந்த பாட்டை குமரகுருபரர் பாடின உடனே மீனாட்சி குழந்தை வடிவத்துல வந்தா அப்படின்னா இது ஆச்சரியம் இல்லையான்னு எங்க வாத்தியார் கேட்டாரு. நான் ஸ்டூடெண்ட் பதில் சொன்னேன், வரலேன்னா தான் சார் ஆச்சரியம்னு. இவ்வளவு அழகான தமிழுக்கு மீனாட்சி வரலன்னா வேற எதுக்கு ஓடி வர போறா? குழந்தை பருவத்துல எப்படி கொஞ்சணும் அப்படிங்கிறதுக்கு குமரகுருபரர் பாடியிருக்கிறார். சோ சமய உலகத்துல ஆண் தெய்வம் பெண் தெய்வம் ரெண்டையுமே பெருமையா தான் பேசுறாங்க. வாழ்க்கைன்னு வரும்போது பையன் சம்பாரிச்சு கொடுப்பான், பொண்ணுனா சம்பாரிச்சு கொடுக்காது, அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கெல்லாம் பெண்களும் வேலைக்கு போறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க, அப்பா அம்மாவை காப்பாத்துறாங்க. பையனும் வேலைக்கு போறான், மச்சான் சம்பாதிக்கிறான், அப்பா அம்மாவை காப்பாத்துறான். இல்ல ரிவர்ஸ் என்ன, ரெண்டு பேருமே அப்பா அம்மாவை காப்பாத்துறது இல்ல. அது மாதிரி எத்தனையோ வீட்டுல இருக்குது. இன்னும் சொல்ல போனா காப்பாற்றாட்டியும் நமக்கு கவலை இல்லை.
நான் சொல்றது பெரிய விஷயம். ஏன் வாழ்க்கையவே அவங்களுக்காக தொலைச்சிருக்கிறோம். இவங்க வாழ வச்சுதான் நம்ம வாழணுமா? நம்ம என்டையர் லைஃபே அவங்களுக்கு கொடுத்தோம். வாழ வைக்காட்டாலும் போ, நாங்க எங்களுக்கு பாட்டுக்கு தெரியும், எல்லாம் படி அளப்பான் அப்படின்ற நம்பிக்கையோட இருக்கிறோம்.